பழம்பெரும் நடிகை Kanchana ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மற்றும் எழுபதுகளில் தமிழ், தெலுங்கு, கன்னடத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகியாக இருந்தவங்க. இப்போது அவருக்கு எழுபத்தி ஒன்பது வயசாகுது. சமீபத்தில் தெலுங்கில் வெளியான அர்ஜுன் ரெட்டி படத்தில் கதாநாயகனுக்கு பாட்டியாக நடிச்சிருந்தாங்க. தனது சினிமா வாழ்க்கை குறித்த மலரும் நினைவுகளை Kanchana பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் விமான பணிப்பெண்ணாக இருந்தேன். அப்போது இயக்குனர் ஸ்ரீதர் என்னை பார்த்து அவரது காதலிக்க நேரமில்லை படத்தில் கதாநாயகியா ஆக்குனார். எனது உண்மையான பெயர் வசுந்தரா தேவி. நடிகை வைஜெயந்தி மாலாவின் தாயாரும் அதே பெயரில் நடித்து கொண்டு இருந்ததால் எனது பெயரை Kanchana ன்னு ஸ்ரீதர் மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் அந்த படம் வெளியான பிறகு தமிழ், தெலுங்கு, கன்னடத்தில் நிறைய படங்கள் வந்தது. நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஓய்வே இல்லாமல் நடித்தேன். எனக்கு வாணிஸ்ரீ நெருங்கிய தோழியாக இருந்தாங்க. நான் சம்பாதித்த பணத்தில் சென்னை தியாகராய நகரில் சொத்துக்கள் வாங்கி போட்டு இருந்தேன். அந்த சொத்துக்களை எனது உறவினர்கள் அபகரித்து கொண்டனர். அவற்றை மீட்க கோர்ட்டு வழக்கு என்று என் பெற்றோர்களுடன் அலைந்தேன். சொத்துக்கள் மீண்டும் கிடைத்தால் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு எழுதி வைப்பதாக வேண்டிக் கொண்டேன். ஆண்டவன் அருளால் வழக்கில் வென்று சொத்துக்கள் எனக்கு கிடைத்தன. உடனே எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை ஏழுமலையானுக்கு எழுதி வைத்து விட்டேன். எனக்கு திருமணம் செய்து வைப்பதை கூட என் பெற்றோர்கள் மறந்துவிட்டனர். நானும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்துவிட்டேன். இப்போது எனது தங்கை ஆதரவில் இருக்கிறேன். நான் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுவதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை. எனது தங்கை நன்றாக கவனித்துக் கொள்கிறார். இப்போது ஆன்மீக ஈடுபாடுகளில் தீவிரமாக இருக்கிறேன். தினமும் காலையில் எழுந்து ஏழுமலையானை தியானம் செய்வதும் யோகா பயிற்சிகளில் ஈடுபடுவதுமாக எனது பொழுதுகள் கழிகின்றன. இன்னொரு பிறவி வேண்டாம் என்று கடவுளிடம் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு Kanchana அவர்களோட மலரும் நினைவுகளை சொன்னாங்க.